அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு விஜயங்கள் தொடர்பிலான விசாரணைகளுக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயகவுக்கும் சிஐடிக்கு நாளை வருகை தருமாறு அறிவிப்பு. கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்குகளின் விலை சுட்டன் இருபதாயிரத்தை கடந்தது. பல்கலைக்கழகங்களில் இடம்பெறும் துன்புறுத்தல், அழுத்தங்கள் மற்றும் வன்முறையினை தடுக்க அரசாங்கம் பாரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் பிரதமர் ஹரிணி யாழ்ப்பாணத்தில் தெரிவிப்பு. ஏமனில் அகதிகளை ஏற்றி சென்ற படகொன்று கவிழ்ந்த விபத்துக்குள்ளானதில் அறுபத்தி எட்டு புகலிட கோரிக்கையாளர்கள் உயிரிழப்பு.
இனி விரிவான செய்திகள். கொழும்பு பங்குச் சந்தையில் அனைத்து பங்கு விலைச்சூட்டன் இருபதாயிரம் புள்ளிகளை கடந்துள்ளது. இதற்கமைய அனைத்து பங்கு விலைச்சூட்டன் இருபதாயிரம் தசம் ஆறு ஏழு புள்ளிகளாகும். விலைச்சூட்டன் எண்பத்தி ஆறு தசம் நான்கு இரண்டு புள்ளிகளாக அதிகரித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் சென்ட்ரா பெரேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு விஜயங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் சண்ட்ரா பெரேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அவர் இன்று காலை ஒன்பது மணி அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்துள்ளதுடன் அவரிடம் தற்போது வாக்குமூலம் பதிவு செய்யப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி வரையான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு விஜயங்கள் தொடர்பில் இந்த விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இதனிடையே இந்த விசாரணைகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்கவுக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நாளை பிற்பகல் வருகை தருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி ஃபாரஸ்டுக்கு எதிராக நிதி துய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன உத்தியோகபூர்வ விடுமுறையில் சென்றமையே அதற்கான காரணமாகும். வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருந்தது. யோஷித ராஜபக்ச, டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோர் நீதிமன்றத்துக்கு இன்று வருகை தந்திருந்தனர். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் திகதியிலிருந்து இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் திகதி வரையான காலப்பகுதியில் மூன்று வங்கி கணக்குகளில் நிலையான வைப்பு கணக்குகளில் பேணப்பட்ட ஐம்பத்தொன்பது மில்லியன் ரூபாய் தொடர்பில் நிதி துய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றமிழைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டமாதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் பிரதிவாதிகள் மீது மூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
தரமற்ற மருந்துகளை நாட்டின் வைத்தியசாலை கட்டமைப்புக்குள் பகிர்ந்தளித்த சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மருந்து நிறுவனம் ஒன்றின் தலைவர் சுதாத் ஜானக பெர்னாண்டோ தாக்கல் செய்துள்ள பிணை கோரிக்கை தொடர்பில் எதிர்வரும் ஏழாம் திகதி உத்தரவு பிறப்பிக்க கொழும்பு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. மேல் நீதிமன்ற நீதிபதி இந்திரிகா காலிங்க வங்சவினால் வழக்கு விசாரணை இடம்பெற்றது. பிணை மனு தொடர்பான உத்தரவு இன்று அறிவிக்கப்படும் என திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி அறிவிக்கப்படும் என நீதிபதி அறிவித்தார். தரமற்ற மருந்துகளை நாட்டின் வைத்தியசாலை கட்டமைப்பினுள் பகிர்ந்தளித்தமை தொடர்பில் முதலாவது சந்தேக நபராக சுதாத் ஜானக பெர்னாண்டோ பெயரிடப்பட்டுள்ளார். சுமார் ஒன்றரை வருடங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தம்மை பிணையில் விடுவிக்க மாளிகா கந்த நீதவான் நீதிமன்றம் நிராகரித்துள்ளதாகவும் நீதிமன்ற உத்தரவை மீள்பரிசீலனை செய்து தம்மை பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்குமாறும் மனுதாரர் மேல் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். பல்கலைக்கழகங்களின் வசதிகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று வலியுறுத்தினார். கிளிநொச்சி அறிவியல் நகரில் உள்ள யாழ் பல்கலைக்கழக வளாகத்துக்கு நேற்று விஜயம் செய்த பிரதமரை யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து சிறி சத்குணராஜா வரவேற்றார். இதனை அடுத்து பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள தொழில்நுட்ப பீடம், விவசாய பீடம் மற்றும் பொறியியல் பீடங்களில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக விசேட கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
අපි ෆයිනල් ඉයර් ස්ටුඩන්ට් විදියට රිසර්ච් කරන්න අපිට ෆැසිලිටිස් නම් මේ වෙලාවේ නෑ මැඩම්. මොකද හොස්ටල් හිට හොස්ටල් එකේදී අපි රිසර්ච් කරනවා හොස්ටල් එක ඇතුලේ නෑ.
In our understanding, uh, after
புதிய கற்கைகளை அறிமுகப்படுத்தியுள்ளோம். ஆனால் அந்த வேகத்திற்கேற்ப பல்கலைக்கழகத்தில் வசதியும் வளர்ச்சியும் இல்லை. இதனால் விரிவுரையாளர்களும் மாணவர்களும் மிகுந்த அழுத்தத்தில் உள்ளனர். மேலும் நாங்கள் வழங்கும் திட்டங்களின் தரம் தொடர்பில் கேள்விகள் உள்ளன. பட்டதாரிகள் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறும் போது அவர்கள் சமூகத்தில், தொழில் வாழ்க்கையில் எல்லா விடயங்களிலும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். மாணவர்களின் நலன்களுக்கு, மாணவர்களின் வசதிகளுக்கு முன்னுரிமை வழங்குமாறு நாம் பல்கலைக்கழகங்களை கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக வெளிப்புற வசதிகளற்ற கிளிநொச்சி போன்ற இடங்களுக்கு. ஒவ்வொரு வருடமும் மூன்று லட்சம் மாணவர்கள் தரம் ஒன்றில் சேர்கின்றனர். அதில் நாற்பதனாயிரம் மாணவர்கள் அரச பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகின்றனர். அதில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் தொழில்நுட்ப கல்லூரிகள், தொழிற்கற்கைகள் துறைக்கு செல்கின்றனர். எனவே அந்த நாற்பதாயிரம் மாணவர்களுக்கும் இந்த பதினேழு பல்கலைக்கழகங்கள் தான் பொறுப்பு. உண்மையில் நாம் இதில் கவனம் செலுத்தினால் இதனை சிறப்பாக செய்ய முடியும். சிறந்த கல்விக்கூடங்களாக பல்கலைக்கழகங்கள் மாற வேண்டும்.
those who provide the knowledge to change our society.
C of Sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நான்கு இந்திய மீனவர்கள் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மீனவர் பயணித்த ட்ரோலர் படகொன்றும் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் நால்வரும் மேலதிக விசாரணைகளுக்காக யாழ் மாவட்ட மயிலிட்டி மீன்பிடி துறைமுக நீரியல் வளத்துறை அலுவலகத்துக்கு தற்போது அழைத்து வரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மீனவர்களை நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தைந்து படகுகளுடன் நூற்று எண்பத்தைந்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீன் இனப்பெருக்கத்தை கருத்தில் கொண்டு கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் இந்திய மீனவர்களுக்கு அமுல்படுத்தப்பட்டிருந்த மீன்பிடி தடைக்காலம் கடந்த மாதம் பதினைந்தாம் திகதி முடிவுக்கு வந்தது. மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்ததிலிருந்து இதுவரை இருபத்தாறு இந்திய மீனவர்கள் நான்கு விசைப்படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் சித்துப்பாத்தி செம்மணி மனித புதைக்குழியின் நிலத்தினை ஊடுருவி நிலத்தின் கீழுள்ள தடயவியல் பரப்புகளை ஆராயக்கூடிய ஸ்கேனர் பரிசோதனை இன்று மேற்கொள்ளப்படவுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் தற்பொழுது வரையில் நூற்று முப்பது மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் செம்மணி மனித புதைக்குழியின் நிலத்தினை ஊடுருவி நிலத்தின் கீழுள்ள தடயவியல் பரப்புகளை ஆராயக்கூடிய ஸ்கேனர் பரிசோதனை இன்று மேற்கொள்ளப்படவுள்ளது. இதனிடையே மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் கண்டெடுக்கப்பட்ட உடைகள், பிற பொருட்கள் செம்மணி பகுதியிலுள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நாளை மதியம் ஒன்று முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை பொதுமக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட உள்ளன. பொதுமக்கள் அவற்றை பார்வையிட்டு அதில் உள்ள பொருட்களை அடையாளம் காணும் பட்சத்தில் நீதிமன்றத்துக்கு அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
நல்லூரில் கதிர்காமம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் இருபத்தொன்று வரை பத்தொன்பதாம் திகதி காலை பத்து மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை ஆறு வயது முதல் பதினோரு வயது வரை.
இருபதாம் திகதி காலை பத்து மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை பனிரெண்டு வயது முதல் முப்பது வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை பதினெட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. தொண்ணூறு செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
மூன்று நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை மற்றும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு பத்து மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு ஐந்து ஐம்பத்தி இரண்டு ஐயாயிரம். நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இதனிடையே புத்தளம் முதல் காலி, ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையிலான கடற்பகுதிகளில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. கண்டி பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் ஐந்து வான்கதவுகள் தலா இரண்டு அடி வீதம் திறக்கப்பட்டுள்ளன. நிலவும் மழையுடனான வானிலையினால் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. நீர்த்தேக்கத்தின் இரு வான்கதவுகளிலிருந்தும் செக்கனுக்கு ஒன்பதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து கன அடி நீர் விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு திறந்துவிடப்படுவதாக பொல்கொல்ல மகாவலி அணையின் பொறியியலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அம்பாறை விவசாயிகளும் மழையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அறுவடையை மேற்கொள்வதிலும் சிரமத்தை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அம்பாறையில் மேற்கொள்ளப்பட்ட நெற்செய்கையை காட்டு யானைகளின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் விவசாயிகள் பாதுகாத்து வருகின்றனர். ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் மாவட்ட மாநாடு திருகோணமலையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் பொதுச் செயலாளர் இரா ஜீவன் ராஜேந்திரன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் கூனா நாகேஸ்வரன், மாவட்ட தலைவர் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கிழக்கு மாகாணத்தில் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள், தேசிய ரீதியில் தமிழ் பேசும் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக ஆராயப்பட்டன. தெமட்டகொட ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரயில் ஒன்றின் கழிப்பறையிலிருந்து சிசுவின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் தெரிவித்துள்ளார். குறித்த பிரதேசத்துக்கு பொறுப்பான போலீசில் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார பணியகத்தினூடாக இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். சிசுவின் சடலம் போலீஸ் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்காக புத்தளத்திலிருந்து கொழும்பு வரை காணப்படும் அனைத்து ரயில் நிலையங்களிலும் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காணொலிகள் கோரப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். தெமட்டகொட ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புத்தளத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலின் கழிப்பறையை துப்புரவு செய்த தொழிலாளர்களினால் சிசுவின் சடலம் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றச் செயல்களுடன் சில நிறுவனங்களின் அதிகாரிகள் தொடர்பு பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்தார்.
කාලයක් තිස්සේ රටේ යම් යම් අපරාධ සිද්ධ වුණා.
கடந்த காலங்களில் நாட்டில் பல்வேறு குற்றச்செயல்கள் இடம்பெற்றுள்ளன.
ඒ වගේ යම් යම් ප්‍රමාණ වලින් සමහර ආයතනවල සුළු ප්‍රමාණයක නිලධාරීන් ඒවට සම්බන්ධ බව වාර්තා වෙලා තියෙනවා.
அவற்றுடன் சில நிறுவனங்களின் அதிகாரிகள் சிலர் தொடர்பு பட்டுள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. குடிவரவு குடியகல்வு கட்டமைப்பு இல்லாவிட்டால் கணினி கட்டமைப்பை வலுவாக ஸ்தாபிப்பதற்கு தற்போது நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
අපි ආගමන විගමන පද්ධතිය නැත්තම් ඒක පරිගණක පද්ධතිය ශක්තිමත්ව ස්ථාපිත කරන්න මේ වෙනකොට පියවර අරන් තියෙනවා.
இதனை தவிர விமான நிலையங்களுக்கு கேமராவை பொருத்துவதற்கு போலீஸ் திணைக்களம் என்ற ரீதியில் நடவடிக்கை முன்னெடுத்துள்ளோம்.
ඊට අමතරව ගුවන් තොටුපළ සඳහා කැමරා සවි කරන්න පොලිස් දෙපාර්තමේන්තුව හැටියට මේ වෙනකොට කටයුතු කරලා තියෙනවා.
இதனை தவிர இதுவரையில் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் என்ற வகையில் நான்கு இ கேட் இலத்திரனியல் நுழைவாயில்களை அமைத்துள்ளோம்.
ඊට අමතරව මේ වෙනකොට ආගමන විගමන දෙපාර්තමේන්තුව ඊ-ගේට් ඉලෙක්ට්‍රොනික ප්‍රවේශ දොරටු හතරක් ස්ථාපිත කරලා තියෙනවා.
மேலும் நான்கை அமைப்பதற்கு நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளது. கணினி கட்டமைப்பை சாஃப்ட்வேர் கட்டமைப்பை மேலும் அபிவிருத்தி செய்வதற்கும் இடம்பெறும் பல்வேறு குற்றச்செயல்களை அதனை பயன்படுத்தி ஒழிப்பதற்கும் இதுவரையில் சில நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம்.
තවත් හතරක් ස්ථාපිත කරන්න මුදල් වෙන් කරලා තියෙනවා. පරිගණක පද්ධතිය නැත්තම් සොෆ්ට්වෙයාර් පද්ධතිය වැඩි දියුණු කරන්නත් ඒ හරහා සිද්ධ වෙන යම් යම් පරිවර්තන වෙයි කියලා විශ්වාස කරනවා.
எதிர்காலத்தில் இதனை விடவும் மிக சிறந்த கட்டமைப்பாக இது உருவாகும் என நம்புகின்றோம்.
கண்டி எசல பெரஹராவை முன்னிட்டு இன்று முதல் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. எதிர்வரும் எட்டாம் தேதி வரை இந்த விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை, பொல்கஹவெல, மாத்தளை மற்றும் நாவலப்பிட்டியவிலிருந்து இந்த ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் திணைக்களம் கூறியுள்ளது. இருநூறு ஆண்டுகால வரலாற்று ஆவணமான சிங்கப்பூர் தமிழர் கலைக்களஞ்சியத்தை சிங்கப்பூர் ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னம் வெளியிட்டு வைத்தார்.
இந்த கலை கலைஞர்னா என்னடா அதை சொல்லுங்க சுருக்கமா.
சிங்கப்பூரில் தேசிய நூலக வாரிய கட்டடத்தில் உள்ள நாடக மையத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது காலத்தை வென்ற சிங்கப்பூர் தமிழ் மக்களின் வரலாற்று ஆவணமான சிங்கப்பூர் தமிழர் கலைக்களஞ்சியத்தை அந்நாட்டு ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னம் மின்தளத்தில் வெளியிட்டார். இருநூறு ஆண்டுகால வரலாற்று ஆவணமான சிங்கப்பூர் தமிழர் ஆவணம் சமூகம், கலை, பண்பாடு, கல்வி, அரசியல் என சிங்கப்பூர் தமிழ் மக்களின் வாழ்வியல் களம் குறித்த பதிவுகளை கொண்டுள்ளது. சிங்கப்பூர் தமிழ் பண்பாட்டு மையமும் தேசிய நூலக வாரியமும் இணைந்து உருவாக்கியுள்ள சிங்கப்பூர் தமிழர் கலைக்களஞ்சியம் மின்னூல் சிங்கப்பூரில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் உருவான முதல் கலைக்களஞ்சியம் என்ற சிறப்பை பெற்றுள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தமிழ்ச் சமூகத்தின் கதைகள் மற்றும் வரலாற்றை தலைமுறை கடந்தும் கடத்தும் நோக்கில் ஏறத்தாழ முன்னூற்று எழுபத்தைந்து பகுதிகளில் பல்வேறு தகவல்களை விவரிக்கும் துல்லியமான பதிவுகள் தகுந்த ஆதாரத்துடனும் நிழற்படங்களுடனும் தேசிய நூலக வாரியத்தின் மின்தளத்தில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மற்றொரு சர்வதேச செய்தி. ஏமனில் அகதிகளை ஏற்றிச் சென்ற படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஏமனின் அப்யான் மாகாண கடற்பகுதியில் அகதிகளை ஏற்றிச் சென்ற படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் எழுபத்தி நான்கு பேர் வரை காணாமற் போயுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான நிறுவனம் தெரிவித்துள்ளது. நூற்று ஐம்பத்து நான்கு எத்தியோப்பிய அகதிகளுடன் பயணித்த படகொன்றை கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது பன்னிரண்டு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காணாமற் போனவர்களை மீட்கும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் ஐந்தாவதும் இறுதியுமான போட்டியின் தீர்மானமிக்க இறுதி நாள் ஆட்டம் இன்று நடைபெறவுள்ளது. நான்கு விக்கெட்டுகள் எஞ்சியுள்ள நிலையில் வெற்றியை சுவீகரிக்க இங்கிலாந்து அணிக்கு இன்னும் முப்பத்து ஐந்து ஓட்டங்கள் மாத்திரமே தேவைப்படுகின்றன. இங்கிலாந்தின் கெனிங்டன் ஓவல் மைதானத்தில் போட்டி நடைபெற்றது. முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று தொன்னூற்று ஆறு ஓட்டங்களை பெற்றது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் நூற்று பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். முன்னூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்களை இலக்காக கொண்டு இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய ஹாரி புரூக் நூற்று பதினோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஜோ ரூட் சதத்தினை பூர்த்தி செய்தார். இதனை அடுத்து டெஸ்ட் கிரிக்கெட் உலக சாம்பியன்ஷிப் வரலாற்றில் ஆறாயிரம் டெஸ்ட் ஓட்டங்களை பெற்ற முதல் துடுப்பாட்ட வீரராக இங்கிலாந்தின் ஜோ ரூட் ஐசிசி சாதனை படைத்தார். மழை குறுக்கிட்டதால் நான்காம் நாள் ஆட்டத்தை நிறைவு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இங்கிலாந்து அணி நேற்றைய ஆட்ட நேர நிறைவில் ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தது. ஐந்து போட்டிகளை கொண்ட தொடரில் இரண்டுக்கு ஒன்று என்ற ரீதியில் இங்கிலாந்து அணி முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகள். வணக்கம்.